அன்புக்குரிய கிரீன் பைந்தமிழ் தொலைக்காட்சியின் இனிய தமிழ் நெஞ்சங்களே, அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். தமிழ்நாடு பணியாளர் தேர்வாணையத்திற்கு உரிய திருக்குறள் அதிகாரங்களிலே அறத்துப்பாலிலே உள்ள 10 அதிகாரங்களுக்கும் நாம் விளக்கம் சொல்லி முடித்திருக்கிறோம். பொருட்பாலிலே அதை போன்ற 10 அதிகாரங்கள் தலைப்பிட்டு தந்திருக்கிறார்கள். அந்த அதிகாரங்களிலே கல்வி, கல்லாமை, பெரியாரை துணைக்கோடல் இந்த 3 அதிகாரங்களையும் வள்ளுவம் ஒரு பார்வை என்ற தலைப்பிலே ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கிறோம். ஆகையினாலே இந்த Green Tamil மூலமாக உங்களுக்கு ஒரு பிளேலிஸ்ட் 20 அதிகாரங்களுக்கும் வழங்கும்போது அதை உங்களாலே வரிசையாக கண்டுகொள்ள முடியும். ஆகையினாலே இன்றைக்கு பொருட்பாலிலே இருக்கின்ற மிகச்சிறந்த அதிகாரமாக இருக்கின்ற செங்கோன்மை என்ற அதிகாரத்தை இந்த பதிவிலே காண இருக்கின்றோம். செங்கோன்மை என்று சொல்லும் பொழுது வள்ளுவர் காலத்திலே இருந்த நிலைமையை சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். வள்ளுவர் காலத்திலே அரசன்தான் நாட்டை ஆட்சி செய்திருக்கிறான். ஆக மன்னர் ஆட்சிக்கு உட்பட்ட காலம். ஆக மன்னன் என்று சொன்னால் அவனே நீதி செலுத்துபவனாகவும் இருந்திருக்கிறான், அவனே மக்களை காப்பாற்றக்கூடிய தன்மை உடையவனாகவும் இருந்திருக்கிறான், அவனே படையெடுத்து சென்று பொருள் ஈட்டுகின்ற அந்த நிலைமைக்கும் அவன் நிற்கிறான். ஆக இப்பொழுது நாம் சொல்லுகிறோம் அல்லவா, அதாவது நீதி என்பது ஒரு வகை பிரிவு. அடுத்து அதிகாரம் என்று சொல்லும் பொழுது அதை 2 வகையாக பிரிக்கிறார்கள். ஒன்று நாடாளுமன்ற அதிகாரம், அந்த நாடாளுமன்றம் அல்லது சட்டமன்றத்தினுடைய அதிகாரம், பின்னர் அதிகாரிகளுடைய ஆட்சி முறைமை, ஆக நிர்வாக முறைமை. ஆக நிர்வாகம், நீதி, பாராளுமன்றம் அல்லது சட்டமன்றம் என்ற 3 நிலைமைகளையுமே அரசன் மட்டுமே அக்காலத்திலே கையாண்டிருக்கிறான். அவன் யாரை துணை கொண்டு கையாண்டிருக்கிறான் என்றால், எண்பெயராயம் ஐம்பெருங்குழு என்று அமைத்து அவர்களுடைய ஆலோசனைப்படியும் தன்னுடைய மதிநுட்பத்தை கொண்டும் 4 வகையான படைத்தலைவர்களுடைய ஆலோசனையும் பெற்று அந்த அரசாட்சி நடைபெற்றிருக்கிறது. அப்படி அரசாட்சி செலுத்துகின்ற அரசன் செங்கோல் செலுத்துபவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்படி செங்கோல் என்றால் என்ன என்பதற்கு ஒரு விளக்கம். அதாவது ஓர் அரசன் ஒரு பக்கச்சார்பு இல்லாமல், எப்படி வளையாமல் அந்த கோல் நேராக இருக்கிறதோ அப்படி நேராக இருந்து நடுநிலைமை தவறாமல் ஆட்சி செய்கின்ற முறையைத்தான் செங்கோல் என்று சொல்லியிருக்கிறார். ஆக செங்கோல் என்பது இங்கு ஒரு குறியீடு. ஆக கையிலே செங்கோல் வைத்திருக்கிறான் என்றால் கோலை பிடித்திருக்கிறான் என்று பொருள் அல்ல, அது ஒரு குறியீடு. ஆக எப்படி வளையாமல் நேராக ஒரு கோல் இருக்கிறதோ அதுபோல ஒரு பக்கச்சார்பு இல்லாமல் ஆட்சி நடத்துகின்ற முறையைத்தான் இங்கே செங்கோல் என்று வள்ளுவர் சொல்லுகிறார். முதல் குரட்பா அந்த செங்கோன்மைக்கு இலக்கணத்தை சொல்லுகிறார். ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வகுதே முறை என்று சொல்லுகிறார். முறை என்ற சொல்லுக்கு நீதி பரிபாலனம், இது வடசொல். ஆக செங்கோன்மையான ஆட்சி. செங்கோன்மையான ஆட்சி என்பது என்ன தெரியுமா? ஓர்ந்து என்றால் எதையும் நுட்பமாக கலந்து ஆராய வேண்டும் என்பதுதான் முதல் பண்பு அந்த செங்கோன்மைக்கு. ஆக எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று முடிவை முதலிலேயே எடுத்துக்கொண்டு செயலில் இறங்கக்கூடாது. ஆக அங்கே அவன் வைத்திருக்கின்ற ஐம்பெருங்குழு, எண்பேராயம் ஆகியவற்றோடெல்லாம் கலந்து ஆலோசனை செய்ய வேண்டும். அது செங்கோன்மைக்கு முதல் இலக்கணம். அடுத்து கண்ணோடாது என்று சொன்னால் ஒரு பக்கச்சார்பு இல்லாமல். கண் ஓடுதல் என்று சொன்னால் இரக்கம் காட்டுதல், நம்முடைய பழகியவர்கள், இவர்கள் உறவினர்கள், இவர்கள் நண்பர்கள் என்ற ஒரு எண்ணம் வந்துவிடக்கூடாது. அதைத்தான் கண்ணோடுதல் என்று சொல்வது. அப்படி கண் ஓடாது என்று சொன்னால் ஒரு பக்கச்சார்பு இல்லாமல், இவர்கள் வேண்டியவர் வேண்டாதவர்கள் என்ற கருத்தியல் அடிப்படை இல்லாமல், இறை புரிந்து என்றால் ஆட்சி செய்து, யார் மாட்டும் தேர்ந்து, யார் மாட்டும் என்றால் உறவினர், அயலார், நண்பர், பகைவர், இப்படி பல்வேறு வகைப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் யார் மாட்டும் தேர்ந்து, தேர்ந்து என்று சொன்னால் ஆராய்ச்சி செய்து செய்வகுதே முறை. அப்படி ஆட்சி செய்வதுதான் செங்கோலாட்சி என்று சொல்லப்படும். ஆக மீண்டும் அதனுடைய பொருளை சொல்லுகிறேன். ஆராய்ந்து, அதாவது வேண்டியவர் வேண்டாதவர் என்று பார்க்காது, அப்பது மட்டுமல்லாமல் யாவர்க்கும் சமமான நீதி வழங்கி யாராக இருந்தாலும் இவர் குற்றமிழைத்தவரா இல்லையா என்பதை கண்டு ஆராய்ந்து நீதி செலுத்துவதுதான் செங்கோன்மை எனப்படும். ஆக மீண்டும் அந்த குரட்பா, ஓர்ந்து கண்ணோடாது இறைபுரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வகுதே முறை. அடுத்த இரண்டாவது குரட்பா, வான் நோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. இது ஒரு எடுத்துக்காட்டு உவமையாக இங்கே சொல்லுகிறார். இந்த உலக மக்கள் எல்லாம் எதை நம்பி இருக்கிறார்கள் தங்களுடைய வாழ்வு ஆதாரத்திற்கு என்று சொன்னால், வான் நோக்கி, வானத்திலிருந்து பொழிகின்ற மழையை எதிர்பார்த்து இந்த குடிமக்கள் வாழ்கிறார்கள். ஏனென்றால் வான் பொய்த்து விட்டால் அங்கே பஞ்சம் வந்துவிடும். ஆக வானிலிருந்து பொழிகின்ற மழை, அதனால தான் ஒரு அங்கே வான் சிறப்பு என்ற ஒரு அதிகாரத்தை வைத்திருக்கிறார். இறை வாழ்த்துக்கு அடுத்து அந்த வான் சிறப்பை வைத்திருப்பதற்கு காரணமே என்ன என்று சொன்னால், மழை பொழிவு இல்லை என்று சொன்னால் அந்த நாடே பஞ்சத்திலே அடிபட்டு போய்விடும். ஆகையினாலே குடிமக்கள் எப்படி வான் மழையை நோக்கி காத்திருக்கிறார்களோ அதுபோல மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி, அரசனுடைய செங்கோன்மையை எதிர்பார்த்து குடிமக்கள் வாழ்கிறார்கள் என்று சொன்னால் என்ன பொருள்? இந்த மழை பெய்தாலும் கூட அரசன் செங்கோல் செலுத்தவில்லை என்று சொன்னால் அதனால் ஒரு பயனும் இல்லை. இங்கே அரசன் அரசன் என்று சொல்வதை தற்காலத்திலே ஆட்சியாளர்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது ஆட்சியாளர்கள் என்று சொன்னால் இங்கே மூன்று வகை நிலை ஜனநாயகத்தில் குடியாட்சி முறையில். ஒன்று நீதி, இரண்டாவது பாராளுமன்றம் அல்லது சட்டமன்றம், மூன்றாவது நிர்வாகம். இந்த மூன்றுமே இந்த நிலைக்கு ஆள்பட வேண்டும் என்பதை இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து மூன்றாவது குறட்பா, அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல் என்று சொல்லுகிறார். மன்னவன் கோல் என்று சொன்னால் அரசனுடைய நீதி, அரசனுடைய ஒரு சார்பற்ற அந்த ஆட்சி முறைமை. அந்தணர் நூற்கும், அந்தணர் என்பது அறவோர், ஆக சான்றோர்கள். அந்த சான்றோர்கள் பல்வேறு நூல்களை எழுதுவதற்கும், பல்வேறு நூல்கள் என்று சொன்னால் இன்றைய நிலையிலே பல்வேறு வகைப்பட்ட அறிவியல் நூல்கள், பல்வேறு வகைப்பட்ட சமூகவியல் நூல்கள், பல்வேறு வகைப்பட்ட மொழி பற்றிய நூல்கள், இப்படி பல்வேறு நூல்கள். அதற்கு அடிப்படையாக இருப்பது நல்லாட்சி. நல்லாட்சி இருந்தால் தான் அங்கே அமைதி நிலவும். அமைதி நிலவினால்தான் சான்றோர்களாலே நூல் எழுத முடியும். ஆகையினாலே அந்தணர் நூற்கும். அடுத்து அறத்திற்கும், அறம் என்று சொன்னால் வரையறுக்கப்பட்ட நெறிமுறைகள். இந்த வரையறுக்கப்பட்ட நெறிமுறைகளுக்கும் உயர்ந்த சான்றோர்கள் நூல் செய்வதற்கும் முதன்மையாக இருப்பது ஆக ஆதி என்றால் முதன்மை, ஆதியாய் நிற்பது, நின்றது என்று சொன்னால் முதன்மையாக இருப்பது மன்னவன் கோல், அரசனுடைய செங்கோலே ஆகும். இந்த காலத்தில் அதை மூன்று பிரிவாக பிரித்து ஆட்சியாளர்களுடைய அந்த நீதி முறைமையை என்று நாம் கருதி கொள்ள வேண்டும். நான்காவது குறட்பா, குடி தழி கோல் ஒச்சும் மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு. அதாவது ஆட்சியாளனுக்கு அடிப்படை யார் என்று சொன்னால் மக்கள். இந்த மக்கள் இல்லாமல் ஆட்சியாளர்களால் சிறப்படைய முடியாது. அப்போ ஆட்சியாளர் என்ன செய்ய வேண்டும்? குடிமக்களுக்குடைய உரிய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும். அப்படி அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதுதான் அவர்களை தழுவிக்கொள்ளுதல் என்று பொருள். ஆக அணைத்து செல்லுதல் என்று சொன்னால் ஒவ்வொரு குடிமகனாக அழைத்து கட்டி இணைத்து கொள்வது என்று இங்கே நினைத்து கொள்ளக்கூடாது. ஆக குடி தழி, தழினா தழுவி, தழுவி என்றால் என்ன பொருள்? குடிமக்களுக்கு தேவையானவற்றையெல்லாம் நிறைவேற்றுவது அரசாங்கம் என்று சொல்லுகிறார். ஆக குடிதழி கோல் ஓச்சும், கோல் ஓச்சுதல் என்றால் செங்கோன்மை தருகின்ற, செங்கோன்மை தருகின்ற, நல்ல ஆட்சி தருகின்ற மாநில மன்னன், இந்த நிலம் பரப்பை ஆள்கின்ற அரசன். இங்கே மன்னன் என்றால் அரசன். இந்த காலத்திலே நாம் அவர்களை ஆட்சியாளர்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். அந்த ஆட்சியாளர்களுடைய அடித்தழி நிற்கும் உலகு என்று சொன்னால் அவர்களுடைய அந்த நிறைவேற்றுகின்ற செங்கோன்மையை எதிர்பார்த்துத்தான் இந்த உலக மக்கள் இருப்பார்கள். இங்கே அடிதழினா பாதத்தை தழுவி என்று இங்கே நேரடியான பொருள். இங்கே பாதத்தை தழுவி என்று பொருள் கொள்ளாமல் நாம் என்ன கருத வேண்டும் என்று சொன்னால், அவர்களை ஆதரித்துத்தான் மக்கள் ஓட்டளிப்பார்கள். இந்த காலத்தை பொறுத்தளவில் யாரெல்லாம் மக்களுக்காக உழைக்கின்றார்களோ, மக்கள் தேவைகளை நிறைவேற்றுகிறார்களோ அவர்களுக்குத்தான் வாய்ப்பை இந்த மக்கள் தருவார்கள் என்பதற்கு ஏற்றவாறு இந்த குடியாட்சி முறையிலே நாம் கொள்ள வேண்டும். அடுத்தது ஐந்தாவது குறட்பா. இயல்புளி கோலோச்சும் மன்னவன் நாட்ட பெயலும் விளையுளும் தொக்கு. தொக்கு என்றால் ஒரு சேர என்று பொருள். பெயலும் விளையுளும் என்றால், பெயல் என்றால் மழை, விளையுள் என்றால் விளைச்சல். ஒரு நாட்டிலே நல்ல விளைச்சலும் ஒரு நாட்டிலே நல்ல மழையும் என்று சொன்னால் என்ன பொருள்? நல்ல மழை என்பதற்கும் நல்ல விளைச்சல் என்பதற்கும் என்ன பொருள் என்று சொன்னால், பயிர்களை சேதப்படுத்தாத அளவிற்கு தேவையான மழைப்பொழிவு இருத்தல் என்று பொருள். பெருவெள்ளமோ அல்லது பெரும் புயற்காற்றோ வந்தால் அந்த நாட்டிலே அழிவுதானே ஏற்படும். ஆகையினாலே நல்ல மழை என்று சொன்னால் என்ன பொருள்? தேவைக்கு ஏற்ப மழை பொழிதல். அந்த மழைப்பொழிவும் நல்ல விளைச்சலும் ஒருங்கே ஒரு நாட்டிலே அமைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை எது என்று இங்கே வள்ளுவர் சிந்திக்கிறார். இயல்புளி கோலோச்சும் மன்னவன் நாட்ட. இயல்புளி கோலோச்சுதல் என்றால் என்ன பொருள்? அறநூல்கள் விதித்துள்ள அந்த முறையை பின்பற்றி ஆட்சி செய்கின்ற அந்த ஆட்சியாளன், அவனுடைய நாட்டில்தான் நல்ல மழையும் நல்ல விளைச்சலும் பெருகும் என்று சொன்னால் என்ன பொருள்? இயற்கை கூட நல்லாட்சி செய்தால் அவர்களுக்கு ஒத்துழைக்கும் என்று சொல்லுகிறார். ஆக இயற்கை ஒத்துழைக்க வேண்டுமென்றால் நாட்டிலே நல்லாட்சி நடைபெற வேண்டும். இங்கே இயல்பு உளி, உளி என்ற ஒரு சொல்லை பயன்படுத்துகிறார். இந்த உளி என்பதை இங்கே பரிமேலழகர் சொல்லும் பொழுது இது மூன்றாம் வேற்றுமை பொருளை தரக்கூடிய ஒரு இடைச்சொல் என்று சொல்லுகிறார். ஆக உளி என்று சொன்னால் நாம் இப்பொழுது நினைக்கின்ற அந்த உளியை நினைக்க வேண்டாம் என்பதற்காகத்தான் பரிமேலழகர் சொல்லுகின்ற அந்த உரையை சொல்லுகிறேன். ஆக இயல்பால் என்று நாம் இங்கே பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இயல்பால் அந்த நீதி நெறிப்படி ஆட்சி செய்கின்ற ஆட்சியாளனுடைய நாட்டிலேதான் மழையும் நல்ல விளைச்சலும் அங்கே கிடைக்கும் என்பதை இங்கே வள்ளுவர் வலியுறுத்தி இருக்கிறார். ஆக நல்லாட்சி நடைபெறுகிற நாட்டிலேதான் இயற்கை சீற்றங்கள் நடைபெறாது. இயற்கை சீற்றங்கள் நடைபெறுகின்றன என்று சொன்னால் அங்கே நல்லாட்சி இல்லை என்று பொருள் என்பதை வள்ளுவர் இங்கே வலியுறுத்துகிறார். அடுத்து ஆறாவது குறட்பா, வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோல் அதுவும் கோடாது எனின். மன்னவன் கோலதுவும் கோடாது எனின், மன்னவனுடைய அந்த நீதி நெறி தவறாமல் இருக்கும் என்று சொன்னால் அந்த நீதி நெறிதான் ஓர் ஆட்சியாளனுக்கு வெற்றியை தருமே தவிர வேலன்று வென்றி தருவது படைக்கருவிகளால் மட்டும் வைத்து கொண்டு ஒரு ஆட்சியாளனால வெற்றி பெற முடியாது. என்னிடம் நால்வகை படைகளும் கடுமையாக இருக்கின்றன என்று மதமதப்பு கொண்டு என்று ஆணவம் கொண்டு ஒரு ஆட்சியாளன் இருப்பானேயானால் அந்த ஆட்சிக்கு வெற்றி கிடைக்காது. அவன் நீதி பரிபாலனம் சரியாக செய்தான் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த நாட்டிலே அந்த வெற்றி கிடைக்கும். ஆக படைக்கருவிகளை மட்டும் வைத்துக்கொண்டு வெற்றி பெறுவோம் என்று ஆட்சியாளர்கள் நினைக்கக்கூடாது. நல்லாட்சி புரிந்தாலே அந்த நாடு நிச்சயமாக வெற்றிகளை மேன்மேலும் குவிக்கும் என்பதை இங்கே சொல்லுகிறார். அடுத்து ஏழாவது குறட்பா, இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச்செயின் என்று சொல்லுகிறார். அதாவது வையகமெல்லாம் இறை காக்கும் என்றால் என்ன பொருள்? ஆட்சியாளன் தான் தன்னுடைய நாடு முழுமையும் காப்பாற்றுகிறான் என்று சொன்னால் அந்த ஆட்சியாளனை யார் காப்பாற்றுவது என்று சொல்லும் பொழுது அவனை முறை காக்கும் முட்டாச்செயின். முட்டான்னா குறையில்லாமல், குறையில்லாமல் அவன் நீதி நெறிப்படி ஆட்சி செய்வான் என்றால் அந்த நீதி நெறியே அவனை காப்பாற்றிவிடும், ஆட்சியாளனை காப்பாற்றிவிடும். ஆட்சியாளனை காப்பாற்றுவதற்கு வேறு யாரும் தேவையில்லை, அவனுடைய செங்கோன்மையே போதுமானது என்று இங்கே சொல்கிறார். அடுத்து எட்டாவது குறட்பா, ஒரு ஆட்சியாளர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு இலக்கணம் இது. எண் பதத்தால் ஓரா முறை செய்யா மன்னவன் தன் பதத்தால் தானே கெடும். இதைவிட அருமையாக வேறு ஒன்று சொல்லிவிட முடியாது. ஒரு ஆட்சியாளன் எப்படி இருக்க வேண்டும் என்றால் குடிமக்கள் சென்று காண்பதற்கு எளிமைப்பட்டவனாக இருக்க வேண்டும். எளிமைப்பட்டவன் என்று சொன்னால் நீதி கேட்டு செல்லும் பொழுது அவன் கதவை தட்டும் பொழுது அவன் அப்பொழுது காண்பதற்கு எளியமை என்றால் என்ன பொருள்? குடிமக்கள் வந்து காண்பதற்கு தடையாக அவன் இருக்கக்கூடாது. உதாரணமாக சோழ நாட்டிலே பிறந்த ஒரு பெண் கண்ணகி பாண்டிய நாட்டுக்கு வருகிறாள். தன்னுடைய கணவன் நீதி நெறி தவறி கொல்லப்பட்டான். உடனே அரண்மனைக்கு சென்று அரண்மனை வாயிலை அடைந்து அந்த வாயிற்காப்பாளனை பார்த்து நடுநடுங்கச் செய்து உள்ளே வருக, மற்றவள் தருக என்று வாயிற்காவலனுக்கு பாண்டிய மன்னன் உத்தரவிட்ட உடனே நேருக்கு நேராக நின்று தேரா மன்னா செப்புவது உடையேன் என்று சொல்லுகிற அளவிற்கு ஒரு மன்னவனுடைய ஆட்சி இருக்கிறென்றால் இன்றைக்கு நாம் சொல்லுகின்ற குடியாட்சியில் கூட அந்த நிலையை காண முடியவில்லை. ஏனென்றால் ஓர் அமைச்சர் வருகிறார் என்று சொன்னால் சுற்றிலும் மிகப்பெரிய ஒரு படை அமைந்து வருகிறது. அந்த படை பாதுகாப்பு படை. அந்த படையை தாண்டி சென்று ஒரு அமைச்சரை சந்திக்கக்கூடிய நிலைமை இன்றைக்கு இல்லாத நிலைமையை பார்க்கிறோம். ஆக வள்ளுவர் என்ன நினைக்கிறார்? ஒரு ஆட்சியாளனை குடிமக்கள் எளிமையாக சந்திக்கக்கூடிய நிலைமை இருக்க வேண்டும். அந்த நிலைமையும் கூட நம்முடைய நாட்டிலே இருந்தது என்பதை என்னை போன்று சற்று வயதானவர்கள் புரிந்து கொள்வார்கள். குறிப்பிட்ட காலத்திலே முதலமைச்சரை பார்ப்பதோ மற்ற அமைச்சர்களை பார்ப்பதோ மிக எளிமையாக இருந்தது. இன்றைக்கு ஒரு சரி, இதை நாம் அரசியலாக்க விரும்பவில்லை. அப்படிப்பட்ட நிலைமை இருக்கிறது என்பதை மட்டும் நாம் இங்கே புரிந்து கொண்டால் போதுமானது. ஆக குடிமக்கள் காண்பதற்கு எளிமைத்தன்மை உடையவர்களாக ஆட்சியாளர்கள் இருக்க வேண்டும். அடுத்து ஓரா என்றால் ஆராயாமல், முறை செய்யா நீதி செலுத்தாத மன்னவன், மன்னவன் என்றால் இங்கே ஆட்சியாளன், தன் பதத்தால் தானே கெடும் என்று சொன்னால், அதாவது தாழ்ந்த நிலையை அடைந்து அந்த ஆட்சியே அழிகின்ற தன்மைக்கு உள்ளாக நேரிடும் என்று சொல்றார். தன் பதம் என்றால் தாழ்ந்த நிலை என்று பொருள். ஆக எண் பதத்தால் ஓரா முறை செய்யா மன்னவன் தன் பதத்தால் தானே கெடும். ஓரா மன்னவன் என்றால் ஆராய்ச்சி செய்யாத, பலரோடும் கலந்து ஆலோசிக்காத ஆட்சியாளன் தன் பதத்தால் தாழ்ந்த நிலை அடைந்து அவனே கெட்டுப்போகின்ற நிலைமைக்கு உள்ளாக நேரிடும். ஆக குடிமக்களுக்கு நீதி வழங்குவதற்கோ அல்லது அவர்களுடைய தேவையை நிறைவேற்றுவதற்கோ எளிய தன்மை உடையவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி, அப்படி இருக்காமல் ஆராயாமல் ஒரு மன்னன் அல்லது ஆட்சியாளன் இருப்பான் என்று சொன்னால் அவனே தாழ்ந்து போய் அந்த ஆட்சியை முடிவுக்கு வர வேண்டிய நிலைமைக்கு வரும் என்று சொல்லுகிறார். அடுத்து ஒன்பதாவது குறட்பா, குடி புறம் காத்து ஓம்பி குற்றம் கடிதல் வடு அன்று வேந்தன் தொழில் என்று சொல்லுகிறார். குடி புறம் காத்து என்று சொன்னால் குடிமக்களுக்கு தேவையானவற்றை நிறைவேற்றி அந்த குடிமக்களை காப்பாற்றுவதற்காக, காத்து ஓம்பி ரெண்டும் ஒரே பொருளை தரக்கூடிய ஒரு பொருள் பன்மொழி, ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம்தான், ஒரே பொருள்தான். ஆக குடிப்புறம் காத்து ஓம்பி குடிமக்களை காப்பாற்றுவதற்காக என்ன செய்ய வேண்டும்? அதாவது மன்னவன், அதாவது குடிப்புறம் காத்து ஓம்பி குற்றம் கடிதல் என்று சொன்னால் குற்றம் செய்பவர்களுக்கு தண்டனை வழங்குவது. ஆக குடிமக்களை காப்பாற்றுவதற்காக குடிமக்களுக்கு இடறு செய்வோர்களை தண்டிப்பது. குற்றம் கடிதல் என்றால் குற்றங்களை நீக்குதல். வடு அன்று, அது பிழை இல்லை, வேந்தன் தொழில், அதுதான் ஆட்சியாளனுடைய தொழில், கடமை. ஆக குடிமக்களை காப்பாற்றுவதற்காக குடிமக்களுக்கு புறம்பாக செல்லுகின்ற அந்த தவறு செய்கின்ற அவர்களை அவன் தண்டித்தல் அல்லது அவர்களுக்கு நீதி வழங்குவதற்காக, அதாவது குடிமக்களுக்கு நீதி வழங்குவதற்காக குடிமக்களுக்கு இடையூறாக இருப்பவர்களை அவன் தண்டித்தல் என்பது தவறு கிடையாது. அதுதான் அரசனுடைய தொழில், அதுதான் அவனுடைய கடமை என்று சொல்லுகிறார். அடுத்துதான் ரொம்ப அருமை. அந்த முதல் குறட்பாவை காட்டிலும் இது ஒரு ரொம்ப அருமையான குறட்பா. ஏனென்றால் வள்ளுவர் அந்த கொலை என்பதை வெறுப்பவர் என்று உங்களுக்கு தெரியும்.
அதாவது ஒரு உயிரை நீக்குதல் என்பது தவறானது என்பதை வள்ளுவர் உடன்படுகிறார் என்பது அறன் வலியுறுத்தலிருந்து நமக்கு தெரிகிறது. ஆனால் இங்கே என்ன சொல்லுகிறார் பாருங்கள். கொலையில் கொடியாரை வேந்து ஒறுத்தல் பைங்கூழ் களை கட்டதனு நேர் என்று சொல்லுகிறார். அழகான உவமை. இப்போ வயலில் நல்ல பயிர்கள் வளர்கின்றன. அந்த பயிர்கள் நடுவே களைகளும் இருக்கின்றன என்று சொன்னால் பயிர்களும் நன்றாக வளரட்டும், களைகளும் நன்றாக வளரட்டும் என்று ஒரு விவசாயி இருப்பானா? பயிர்கள் நன்றாக வளர வேண்டுமென்றால் களைகளை பிடுங்கித்தானே எறிய வேண்டும். அதுபோல இந்த நாட்டிலே பல்வேறு விதமான தீவிரவாத கும்பல் இருந்து கொண்டு நாட்டு மக்களை அழிக்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்களை அழிக்க வேண்டிய பொறுப்பு யாரு? தீவிரவாதிகளை அழிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது? ஆட்சியாளனுக்கு இருக்கிறது. அது எப்படி? அவர்களை கொலையில் என்று சொன்னால் கொலை தண்டனை கொடுத்து அந்த நாட்டுக்கு எதிராக இருக்கின்ற, அதாவது மக்களுக்கு எதிராக இருக்கின்ற தீயவர்களை கொலை தண்டனை கொடுத்து தண்டித்தல் என்பது எப்படி பயிர் நடுவே இருக்கின்ற களையை களைகிறோமோ அது போன்றதே தவிர அதுவும் ஒரு ஆட்சியாளனுக்கு உரிய கடமை என்று சொல்லுகிறார். ஆக கொலையில் கொடியாரை வேந்து ஒறுத்தல், கொலை தண்டனை கொடுத்து தீயவர்களை அழிப்பது என்பது ஓர் அரசனுக்குரிய கடமை. அது எது போன்றது என்று சொன்னால் பயிர்கள் நடுவே இருக்கின்ற களைகளை நீக்குவது போன்றது. பயிர்கள் நடுவே இருக்கின்ற களைகளை நீக்கவில்லை என்று சொன்னால் பயிர்கள் நன்றாக செழித்து வளரமாட்டா. அதுபோன்றே குடிமக்கள் மத்தியிலே அவர்களை அலைக்குறுக்கின்ற, அவர்களை துன்பப்படுத்துகிற அல்லது அவர்களை அழிக்கின்ற அந்த பகைவர்களை ஓர் ஆட்சியாளன் என்ன தண்டனை கொடுக்க வேண்டுமென்றால் கொலை தண்டனை கொடுத்துத்தான் அதை சரி செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். அதுதான் ஆட்சி முறை என்று சொல்லுகிறார். அதுதான் நீதி பரிபாலனம் என்று சொல்லுகிறார். ஆக கொலையில் கொடியாரை வேந்து ஒறுத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர். ஆக நல்ல பயிர்களுக்கு நடுவே இருக்கின்ற களைகளை போக்குவது போலத்தான் தீயவர்களை ஆட்சியாளன் கொலை தண்டனை கொடுத்து அவர்களை அழிப்பது என்று சொல்லுகிறார். ஆக குடிமக்களை காப்பாற்றுவதற்காக அப்படிப்பட்ட தீயவர்களுக்கு கொலை தண்டனை தரலாம் என்பதுதான் இதனுடைய மையப்பொருள். ஆக வரிசையாக நாம் 10 குறட்பாக்களையும் இங்கே காண்போம்.
முதல் குறட்பா, ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வகுதே முறை. வான் நோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். குடிதழி கோலோச்சும் மன்னவன் அடிதழி நிற்கும் உலகு. இயல்புளி கோலோச்சும் மன்னவன் நாட்ட பெயலும் விளையுளும் தொக்கு. வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோல் அதுவும் கோடாது எனின். இறை காக்கும் வையகமெல்லாம் அவனை முறை காக்கும் முட்டா செயின். எண்பதத்தால் ஓரா முறை செய்யா மன்னவன் தன் பதத்தால் தானே கெடும். குடி புறம் காத்து ஓம்பி குற்றம் கடிதல் வடு அன்று வேந்தன் தொழில். கொலையில் கொடியாரை வேந்து ஒறுத்தல் பைங்கூழ் களை கட்டதொடு நேர். நன்றி, வணக்கம்.